இந்த படையெடுப்பு விவகாரத்தை நாங்கள் ஒரு மிகவும் ஒரு பிரச்சனைக்குரிய சிக்கலான விடயமாக பார்க்க வேண்டும். இதனை வெறுமனே போகிற போக்கில் சொல்லிட்டு போக முடியாது. ஏனென்றால் இலங்கையில் ராவணேஸ்வரன் அல்ல ராவணன் என்கின்ற ஒரு பாத்திரம் இந்தியாவில் எப்பொழுதுமே ஒரு பிரச்சனைக்குரிய பாத்திரம். இந்திய அரசியல் அரசியலை பொறுத்தவரையில், இந்திய அரசை பொறுத்தவரையில், இந்து மதத்தை பொறுத்தவரையில். இங்கு கடந்த, அதாவது இன்று இலங்கையில் ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசநாயக்கா இந்தியாவுக்கு பதவியேற்ற பின்பு வந்த பொழுது அவரை அவர் இருந்த அவரோடு இந்திய அமைச்சர்கள் அதிகாரிகள் அமர்ந்திருந்து பேசிய பொழுது அவருடைய பின்னணியில் பேக்ரவுண்டாக தஞ்சை ஓவியம், ராவண ராவணனை ராமர் தோற்கடித்ததான அந்த தஞ்சை ஓவியம் ஒன்று அங்கிருந்தது. அதுதான் பேக்ரவுண்டாக வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஓவியம் ஒரு செய்தியை இலங்கை அரசுக்கு சொல்கிறது. இலங்கைக்கு விஜயம் செய்த முதலாவது ஜனாதிபதிக்கு சொல்கிறது, நாங்கள் உங்கள் நாட்டின் உடைய தலைவரை தோற்கடிக்க நாங்கள், அதை ஞாபகத்தில் வச்சுக்கொள் என்கின்ற ஸ்டோரியை அது சொல்கிறது. இது உண்மை என்பது ஒரு விஷயம். ஆனால் இதன் மூலமாக அந்த கருத்துக்கள் பரிமாறப்படுகின்றன.